வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Money Pechu எபிசோடுக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஜென்ரலாக நேற்று எபிசோடில் என்ன பார்த்தோம்? ஒருத்தர் Vishnu as an I T employee lay off அப்படின்ற ஒரு விஷயம் வந்தால் எப்படி ஹோம் லோன், பர்சனல் லோன்லாம் அடைக்கிறது, என்ன பண்ணுறதுன்றத பார்த்தோம். இப்போ வந்து கையில் பணம் இருக்குது, லே ஆஃப் ப்ராப்ளம்லாம் இல்லை, ஒரு அமௌண்ட் கையில் இருக்குது, மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ற சுச்சுவேஷன். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் நான் எப்படி என்னதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, என் போர்ட்ஃபோலியோ என்ன என்னன்னு நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நான் என்னோட போர்ட்ஃபோலியோவில் எந்தெந்த ஸ்டாக்ஸ்லையும் இப்போ ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஆனந்த் சாரோட கைடன்ஸில். இப்போது நான் காமிச்சிருக்கக்கூடிய இந்த போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட ஸ்டாக்ஸ். நான் ஆனந்த் சார்கிட்ட அட்வைஸ் கேட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஐடியாக்காக தான் இதை பார்த்தோம். அண்ட் இது வந்து சஜஷன்ஸும் கிடையாது, பை செல் காலும் கிடையாது. So please make a note. ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுக்கு முன்னாடியோ இல்லை கன்சிடர் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறதுக்கு முன்னாடியோ மேக் your own research. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பட்டாஸ் லிஸ்ட் வந்து டமால் டுமில் லிஸ்ட்டுன்னு எல்லாரும் கமெண்ட்ல போட்டதுனால டமால் டுமில் லிஸ்ட்டுன்னு நான் ஒன்று எடுத்துகிட்டு வந்து
டமால் டுமில்னா என்ன என்ன சொல்கிறாங்க? டமால் டுமில்னா என்ன? சரி,
இறங்கிருச்சுங்கிறத அவங்க சொல்கிறது.
எங்கே இறக்குன மாதிரி நான் தெரிலையே, என்னால் வாங்கவே முடியலையே. நான் பர்சனலாக சொல்கிறேன், என்னால் வாங்குறதுக்கு ஒன்றுமே இல்லையே.
பட் இன்னைக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது டமால் டுமில் லிஸ்ட்டுன்னு ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சார். ஆல்ரெடி இது ஆக்சுவலாக சொல்ல போனால் என் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ், அதை வந்து எவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்குன்னுலாம் கேட்காதீங்க. அதெல்லாம் ஒன்று ரெண்டு நான் டிஃபன் காஃபியில் வாங்குற ஆள் தான். ஸோ போர்ட்ஃபோலியோ எவ்வளோ சார்?
ஆனால் ரொம்ப வருஷமாக வாங்கிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வருஷமாக வாங்கிட்டுருக்கு.
சரி, அப்போ அப்படின்னா ஒவ்வொரு ஷேர்லேயும் ஒரு ஒரு லட்சம் ஷேர் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன் கணக்குக்கு. ஓகே, ஸோ இதுதான் என்னோட போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய ஷேர்ஸு. சார், உங்களுக்கு வந்து ஒரு budget sir, one lakh rupees budget கொடுத்தா எனக்கு கைடன்ஸ் கொடுங்க, எந்தெந்த ஷேரில் நான் எவ்வளோ எவ்வளோ போடணும்?
அதாவது என்னால் சொல்ல மாட்டேன், அது நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். அது அன்றைக்கி எந்த விலை கம்மியாக இருக்குது அது இதுன்னு. பட் ப்ராடாக இந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்கணும். இதில் அந்த Motherson Sumiயை நான் எடுத்துருவேன்.
Motherson Sumi வந்து நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி லக்கில் அடிச்சிருச்சு எனக்கு.
முன்னாடி போட்ட லக்கில் அடிச்சிருச்சு.
அது வயரிங்க்கு வேற தனியாக ஒரு ஷேர் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்தாங்க, அது ஒரு ரெண்டு தடவை போனஸ் கொடுத்துருச்சு.
இப்போ அதான் நான் சொல்கிறேன், அது இருந்தால் தான் நீ வச்சுக்க. இப்போ நான் அந்த Motherson Sumiயை தொட மாட்டேன். எனக்கு அந்த பிஸ்னஸ் தெரியாது. அவன் எவ்வளோ அமெரிக்கா கொடுக்குறான், அமெரிக்காவோட இது என்ன ஆகும், ஃபைன் என்ன ஆகும், அதெல்லாம் எனக்கு தெரியாது. இதில் அமெரிக்காவில் அடிபடக்கூடிய டேரிஃபில் ஃபஸ்ட்டு இதில் டேரிஃபால் அடிபட ஒரே பிஸ்னஸ் வந்து Nadko ஒன்று தான்.
டேரிஃபால் அடி வாங்கும்.
மேக்ஸிமம் அதுதான் ஒன்று தான் வாங்கும் ஷார்ட் டேர்மில்.
ஓகே. ஆ
மற்றதெல்லாம் ரெட்டிலாம் வந்து குளோபல் கம்பெனி, எல்லா ஊர்லேயும் இருக்குது.
ம்
அமெரிக்காவில் குறைஞ்சா வேறு ஊர்லேயும் ஏறிடும். ஸோ பெரிய அப்படியே பிஸ்னஸ் போகிற மாதிரி ஃபஸ்ட்டு ஃபீச்சர் எதுனா, இந்த அமெரிக்கன் டேரிஃப்னால் அது ரிசெஷன் ப்ரூஃப். இதில் Nadko ஒன்று தான் வந்து ரொம்ப வி- ரொம்ப ஸ்ட்ராங்காக டேரிஃப் வந்தால் எஃபெக்ட் ஆகக்கூடாது Nadko. ஏன்னா அதில் forty percent American turn over. வேறு எந்த கம்பெனிலையும் அந்த ரிஸ்க்கு கிடையாது, ரைட்டா? இதில் வந்து இப்போ என்னால் வாங்க முடியாது. I would have prefer to hold Manappuram or Thangamayil. One of the Manappuram, Thangamayil இதில் மிஸ்ஸிங். ஏன்னா Manappuram, தங்கமயில் வந்தால் எனக்கு வந்து gold hedge கிடைக்கும். இதில் gold hedge கிடையாது.
எதுவுமே gold ஹெஜ்ஜுக்கே கிடையாது.
கிடையாது.
ஆக்சுவலாக சவுத் இந்தியன் பேங்க் மட்டும்தான் நான் gold ஹெஜ்ஜுக்கு வச்சிருக்கேன்.
இந்தியன் பேங்க் ஒன்று தான். சவுத் இந்தியன் பேங்க் ஒன்று தான் gold hedge.
ம்
ஸோ இன்றைக்கி இந்த போர்ட்ஃபோலியோவில் gold has gone out of the reach.
ம் எஸ்.
நான் நான் சொல்கிறேன், என் லாஜிக்கில் என்ன போயிடுச்சுன்னா, இப்போ எந்தில் வந்து big position in Manappuram, Muthoot, Titan, தங்கமயில்லாம் இருக்கும். இது எல்லாமே கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்ஸு. ஆனால் இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்ஸு இருக்காது.
ம் கோல்டே வாங்குறது கஷ்டமாக இருக்கிற சுச்சுவேஷன் வந்துருச்சே சார்.
ம் ஆமாம், இதுதான்.
அதனால தான் கோல்டு பீஸே இதில் வைக்கல.
அதான். ஸோ இதுதான் GOLD BEES வாங்கலாம். பட்டு இதுதான் என்னோடய சுச்சுவேஷன். நான் Motherson Sumiயை வந்து இன்னும் ஒரு கொஞ்சம் இறங்கிட்டுனா, இன்னொரு ஐம்பது நூறுரூவாய் இறங்கிடுச்சுன்னா இன்ஃபோசிஸால் ரிப்ளேஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஒரு large cap, mainly large cap stock.
Sir புரியல சார், இது Motherson Sumiக்கு பதிலாக Infosys சொல்கிறீங்களா?
ஆமாம், in case it drops, இறங்கிட்டுனா Infosys இதுக்கு பதில் இதுக்கு பதிலாக இன்ஃபி கன்சிடர் பண்ணலாம்.
okay, இதுக்கு பதிலாக. ம் ஓகே, இது வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக வச்சிருக்கிறதுனால சும்மா வச்சிருக்கேன் சார். அதில் இன்னும் ம் ஏன்னா நிறைய பேர் Motherson Sumi மறுபடியும் கேட்டாங்க.
அது நீ வச்சுக்கோ, பட் நான் சொல்கிறேன்,
ஏன்னா last week it's out of my circle of competence நீங்கள் சொன்னீங்க.
இப்போன்னு சொல்கிறேன், out of circle of competence
But still அப்போ வந்து அந்த கேள்வியை கேட்டாங்க. அதனால தான் சரி இந்த தடவை என்கிட்ட இருக்குன்றதுனால இதை காமிச்சிருவோம்.
வேண்டாம். ஏன்னா அண்ட் இது அமெரிக்காவில் பெருசாக அஃபெக்ட் ஆகும். ஏன்னா அமெரிக்காவில் ஆட்டோ டேரிஃபில் அது அடிபடும்.
ம் okay, T C S sir
T C S வந்து இன்னொரு இரநூறுவா இறங்கட்டும், நான் வெயிட் பண்ணுவேன். பட் இப்போயே மூவாயிரத்தி பத்து ரூபாவது இருந்தது, த்ரீ தௌசண்ட்னே வச்சு.
அந்த ரேஞ்ச் இன்னைக்கு okay, somewhere around three thousand.
So three தௌசண்ட்னா நூற்றி முப்பது ரூபா கிட்ட டிவிடெண்ட் வருது. So four point two percent dividend yield is a very good yield for T C S. அதுதான் ஒன்லி அட்வான்டேஜ். டிவிடெண்ட் ஜாஸ்தி கொடுக்கறதுனால டிவிடெண்ட் ஈல்டு உங்களுக்கு ஏறிண்டே போகும்.
Okay.
இதை வந்து T C S நீங்கள் bond which is giving four percent interest பாருங்கள். ஸோ ஸ்டேட் பேங்க்கு அது மாதிரி பேங்க்கில் வைக்கிறதுக்கு பதிலாக you can keep it in except small finance bank and I D F C bank. வேறு எந்த சேவிங்ஸ் பேங்க்லேயோ கரண்ட் அக்கௌண்ட்லேயோ வச்சா உங்களுக்கு four point two four point three கிடைக்காது. இதில் four point two four point three கிடைக்கும். ஸோ அது மாதிரி பணத்தையும் இதில் நாற்றுறது பெட்டர்.
அப்போ டிசிஎஸ்க்குலாம் ஒரு பத்தாயிரம் ரூபா நான் போட்டுக்கிறேன் சார்.
நீ போட்டுக்கோ.
நான் போட்டுக்கிறேன்.
But it is only a deposit.
Ah, deposit பேங்க்ல போட்டு வச்ச மாதிரி. ஏன்னா நீங்கள் சொல்கிறது நாலு பர்சன்ட் ஈல்டு வருதுன்றது அப்படின்னா okay fine.
ஈல்டு படுறது.
Wipro sir?
விப்ரோவும் அதே தான்.
Wipro அதே தான்.
விப்ரோவும் அதே தான். Wipro தான் cheapest of all the I T stock.
ITs okay. அப்போ அதுக்கு ஒரு டென் தௌசண்ட். ஆனால் இப்போ ஐடிக்குள்ள இந்த கலைபுரம், ட்ரம்ப் கலைபுரத்துக்குள்ள ஐடிங்கிறது எப்படி சார்?
அதனால தான் நான் ஒன்றும் அது அதில் ஒன்றும் இம்பேக்ட், சர்வீஸ் ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. So services will not be affected, only manufacturing will be affected. Tata Steel வேண்டாம், too expensive.
Tata Steel already வாங்கி வச்சிட்டேன் சார்.
அது ரைட்டு. இன்னிமே இன்னுமே இன்னி கன்சிடர் பண்ணாதீங்க.
Okay fine. அப்போ இப்போதைக்கு நான் கை வைக்கல. அப்போ இதுக்கு ஜீரோ தான்.
ஆமாம், நல்ல ப
கர்நாடகா பேங்க் சார் லாஸ்ட் ஆறு எட்டு நாளில் ஆறு பர்சன்ட் விழுந்திருக்கு.
இன்னும் விழுந்தாலும் நம்மளுக்கு நல்லது தானே. Book value two eighty two ninety இருக்குது. ஈவன் ஃபிஃப்டி பர்சன்ட் புக் கிடச்சா வேணாம் நான் சொல்ல போனோம்.
ஓகே, அப்போ இதில் ஒரு டென் கே. மறுபடியும் சொல்கிறேன், இது எல்லாமே என் போர்ட்ஃபோலியோ, நான் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். அதை வந்து நான் உங்ககிட்ட எப்படிங்கிறத ஆனந்த் சார் சொல்லுவாருங்கிறத காட்டுறேன். அதுதான் point. Okay, Hero MotoCorp sir.
அங்கே ஒரு ஐயாயிரம், அங்கே ஒரு ஐயாயிரம்.
Zydus life சயின்சஸில் ஒரு அஞ்சு, ஹீரோ மோட்டோ கார்ப்பில் ஒரு அஞ்சு.
ஆமாம்
சார் இது அஞ்சுன்னா ஒரு ஷேருக்கு ஒன்று தான் வாங்க முடியும் சார்.
ஆமாம், அவ்வளோதான்.
அப்போ மிச்சத்தை தூக்கி
மிச்சத்தை தூக்கி சவுத் இந்தியன் பேங்க்கில் போட்டுக்கோங்க சொச்சத்தை.
ஓ ஓகே சார்,
இதில் எனி சொச்சம் வரும்ல, அந்த சொச்சத்தெல்லாம் வந்து ஆமாம்,
சவுத் இந்தியன் பேங்க்ல வச்சுக்க வேண்டியது. ஓகே சார். அப்போ இப்போ எவ்வளோ ஆயிடுச்சு? ரெண்டு முப்பது நாற்பது ரூபா ஆயிடுச்சு சார். இன்னும் எங்க இன்னும் வந்து அறுபதாயிரம் ரூபாய் என் கையில் இருக்குது. Tata Motors
மூவாயிரம் ரூபா, three thousand rupees I T.
three தௌசண்டா sir? Sir எவ்வளோ இறங்கி இருக்கு சார்?
அதுக்கு இருங்க, உன்கிட்ட இருக்கிறதே அவ்வளோதானே.
ம்
இன்னும் எவ்வளோ இருக்குது உன்கிட்ட? முப்பது முப்பத்தஞ்சு இருக்குது.
ம் இல்லை சார், முப்பது நாற்பது ரூபா இருக்குது. நாற்பது அறுபது ரூபா இருக்குது. இப்போ மூணு ரூபா இதில் போட்டேன், நாற்பத்தி மூணு ரூபா ஆச்சு.
ஆ, நாற்பத்தி மூணு. ITC யில் ஐயாயிரரூவா போடுங்க.
ஓகே,
நாட்கோவில் நான் அஞ்சு ஷேர் நாலாயிரத்து நாலாயிரத்தி எட்நூறு, ஐயாயிரரூவா.
அப்படின்னா வந்து ஐயாயிரம் ரூபா ரவுண்டு.
ரெட்டியில் நாலு,
அப்படின்னா நாலாயிரம், அதுவும் ஐயாயிரம் ரூபா வந்துடும் சார்.
ஐயாயிரரூவா. சார் IDFC வந்து ஏழாயிரம், நூறு இருக்குன்னா ஏழாயிரரூவா. அது ஒரு அஞ்சு ஷேர் வச்சுக்கோங்க.
இண்டஸ்இண்ட் பேங்க் அஞ்சு ஷேர்னா அதுக்கும் நாலாயிரம் ரூபா வேணும் சார்.
ரைட்டு. இதை சவுத் இந்தியன் பேங்க் உதிரி, that is இங்கே ஒன்று ரெண்டு மிஸ் ஆகிறதெல்லாம் தூக்கி சவுத் இந்தியன் பேங்க்கில் போட்டிங்கன்னா அது ஒரு ஐயாயிரரூவா வரும்.
ஓகே, ஸோ பத்து இருபது முப்பது நாற்பது நாற்பத்தி மூணு ஐம்பது அறுபது அறுபத்தி ஒன்பது எழுபதுன்னு வச்சுக்கிறேன் சார்.
சரி, எழுபது போயிடுச்சுன்னா
இன்னொரு முப்பது ரூபா இருக்குது.
மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பாண்ட் வாங்கிடுங்க, சரியாக போச்சு.
ஸோ மிச்சம் அப்போ இதுக்கு அப்படின்னா சவுத் இந்தியன் பேங்க்கு ஆயிரம் ரூபா வரும்.
அவ்வளோதான்,
இதில் பெண்டிங் ஆனதெல்லாம் பெண்டிங் அமௌண்ட் ஃபுல்லாக இதில்.
ஆயிரரூவா வரும்.
அப்போ செவன்ட்டி ருபீஸ் ரவுண்டு, எழுபதாயிரம் ரூபா ரவுண்டு அப்படின்னா இன்ஃபி இருக்கே sir.
Motherson சுமிக்கு பதிலாக இன்ஃபி குறையட்டும் கொஞ்சம்.
Okay, so Motherson Sumi okay.
that But இதுதான் better. And thirty rupees once in three months bond போடுங்க. பாண்ட்லேருந்து வர இன்ட்ரெஸ்ட்டை தூக்கி South Indian Bank, so thousand thousand eight hundred ஆகும். அது பாட்டுக்கு ஏறிண்டே போகும்.
Gold Bees sir?
Gold Bees வேண்டாம்.
வேண்டாம் இப்போ எனக்கு.
நீங்கள் நானூறு கிராம் வச்சுருப்பீங்க, அதனால் வேணாம்.
நானூறு கிராம் என்கிட்ட இல்லை சார்.
இல்லைன்னா அப்பப்போ அரை கிராம் ஒரு கிராம் வாங்கி
அரை கிராம் ஒரு கிராம் கணக்குங்கிறப்போ ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரரூபா கோல்டு போட்டுக்கோங்க. அது வயிற்றை கட்டி சேர்த்து வைங்க. ஒன் லேக்கு ஃபைவ் தௌசண்டாக எடுங்க.
ஸோ எல்லாம் சேர்த்து ரவுண்டாக செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆயிடுச்சு சார்.
ஆமாம், முப்பதாயிரரூபா மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி பாண்டை போடு, அவ்வளோதான்.
Sir ஓகே சார். சார் இந்த ரிலையன்ஸ் வந்து ஆக்சுவலாக என்கிட்ட ஒன்று ரெண்டோ இருக்குது சார்.
அதை அப்படியே வச்சுக்க, தலையை சுற்றி போட்டுரு.
இல்லை சார், என்னன்னா இப்போது ரிலையன்ஸோட கேஷ் கவே வந்து ஆயில் தான் அப்படின்ற சுச்சுவேஷனில் இப்போ ரஷ்யாட்டிருந்து ஆயில் வாங்கினா ஃபைனுங்கிற லெவலில் வந்து நிற்கிது. இப்போ அதை வச்சுக்கவா இல்லை என்ன பண்ணட்டும்?
அது அப்படியே இருக்கிறது அப்படியே இருக்கட்டும், புதுசாக எடுக்காதீங்க பொசிஷன். அதை எடுத்தீங்கன்னா காணாமல் போயிடுவீங்க.
இப்போ ரிலையன்ஸ் ஆஸ் அ பெரிய கம்பெனி அப்படின்னு பார்த்தா அது அடி வாங்கும், பெருசாக அடி வாங்குமோன்னு தோணுதே சார்.
அது சார் எனக்கு தெரியாது boss, but what I'm saying, என்றைக்கா ஒரு நாளைக்கு ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம் ம்
அவன் இப்போ பாருங்க, நீ Tata is not even the U S radar, I T C U S radar இல்லை. ஸோ அது மாதிரி இடத்துல நம்ம பணத்தை போட்டு போயிடுவோம். Why invite trouble? Already ரொம்ப மோசமாக போச்சுன்னா ரெட்டி Natco அஃபெக்ட் டெஃபினட் ஆகும், ரெட்டியும் ஜைடஸும் அஃபெக்ட் ஆகும். ஸோ
ரொம்ப மோசமாக போச்சுன்னா ஓகே. Nadko நீங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டீங்க. ரெட்டியும் ஜைடஸும் very rare case, like worst case scenario.
ஜைடஸும் maybe like worst case scenario.
Okay sir. So இதுதான்
இந்த பாண்டு இதில் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி பாண்டு வாங்கணும். அப்போ நீங்கள் வந்து இருபத்தஞ்சி மூணு எழுபத்தஞ்சு இருந்ததுன்னா முந்நூறு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை பாண்டு
நாலு மாதத்துக்கு ஒரு தடவை bond four months once.
வாங்கணும். இதுதான் idea.
Okay sir, fine. So இது என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எடுத்து வச்சு பேசியிருக்கேன் சார்.
ஆமாம்,
ரொம்ப நாளாக அவங்களும் என் போர்ட்ஃபோலியோவில் என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்குன்னு கேட்டதுனால நான் எவ்வளோ என்னங்கிறதெல்லாம் சொல்லலை.
அதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன். சரி,
நான் எப்படி பார்த்தாலும் இது பட்டாசு லிஸ்ட் இருக்கிற ஸ்டாக்ஸ் தானே சார் இருக்குது. இதில் ஒன்றும் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஒன்றும் மாதிரி.
அதுதான். ஸோ அதனால் உங்ககிட்ட இந்த ஒன் லேக் எப்படி பிரித்து போடுறதுன்னு என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங்காக, நான் என்னுடைய பர்சனல் அண்டர்ஸ்டாண்டிங்காக இதை உங்ககிட்ட கேட்டேன். Thank you sir, thanks for guiding me on this.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.